Hi friends, welcome back our channel. இப்போ நம்ம தலைப்பு போகிறதுக்கு முன்னாடி சில கிளாரிஃபை பண்ணிப்போம். ஃபர்ஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நேற்று நம்ம காணொலி பண்ணியிருந்தோம். தஞ்சாவூர் பட்டுக்கோட்டை மற்றும் மன்னார்குடி பட்டுக்கோட்டை ரயில் பாதையை பற்றி நம்ம காணொலி பண்ணியிருந்தோம். அதில் ஒரு சில நபர்கள் கமெண்ட்ஸ் சொல்லியிருந்தாங்க. அவங்க சொன்ன மாதிரி ஏற்றுக்கொள்ள மாதிரி தான் இருக்குது. ஒருத்தருக்கு ஆறு வயசு, இப்போ அவருக்கு அறுபத்தஞ்சி வயசு ஆறு, இன்னை வரைக்கும் அந்த ப்ராஜெக்ட்ஸ் வந்த மாதிரி எனக்கு தெரியல அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அதே போல் ஒருத்தர் இங்கே இவ்வளோ இருக்கிற ரயில் பாதைக்கே ரயிலை விட காணும், இதில் வேறு புது ப்ராஜெக்ட்ஸ் ஆனால் கேட்குறாங்க. இது எதிர்காலத்துக்கு கண்டிப்பாக தேவை. ஸோ அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த தஞ்சாவூர் பட்டுக்கோட்டை பாதை எப்போ வரும் அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ தான் நிதி ஒதுக்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் அது ஏலம் விடுவார்கள். அந்த கம்பெனிஸ் வந்து அது ஏலத்தை பெட் பண்ணி அதுக்கப்புறம் அவங்க அதுக்குள்ளே வருவாங்க. வந்து அதுக்கப்புறம் நிலம் கையகப்படுத்துது. இப்படியோ போகும். இப்படியே போனீங்கன்னா அது ஒரு ரெண்டு வருஷம் ஆயிரும். ஸோ அதுக்கப்புறம் எர்த் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு அந்த ஊரில் இருக்க ஒரத்த நாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த இருக்கிற நிலங்களை கை கையகப்படுத்தணும். ஸோ நிலங்கள் கையகப்படுத்தும் போது அங்கே கூடுதல் நிதி கேட்பாங்க. அது போய் அவங்க போய் கோர்ட்டில் கேஸ் போடுவாங்க. இப்படியே சம்மர் இஷ்யூஸ் நடக்கும். ஸோ இந்த நூற்றி அறுபத்தி ஒரு கோடி என்பது கண்டிப்பாக பத்தாது. ஏன்னா அதுக்குள்ளேயும் அடுத்த ஒன் இயர் மேலே ஆயிரும். அதுக்குள்ளேயும் விலைவாசி ஏறிடும். ஸோ மணல் விலை ஏறிடும், ஜல்லிக்கல் விலை ஏறிடும். ஸோ அதுக்கப்புறம் அந்த கம்பெனிஸ் அப்படியே நிற்கும். அதுக்கப்புறம் நிதி ஒதுக்கணும். ஸோ நூற்றி அறுபத்தி ஒரு கோடி ஸ்டார்டிங்கு. இதுலேருந்து அந்த நிதி ஒதுக்கி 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 பண்ணாதான் இந்த ப்ராஜெக்ட்ஸு முழுமையாக செயல்படும். இப்போ கூட நீங்கள் ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா திருத்துறைப்பூண்டி நாகப்பட்டினம் ப்ராஜெக்ட்ஸு பாலம் வேலை எல்லாமே கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. ஆனால் அதுக்கப்புறம் ஒன்றுமே நடக்காமல் அப்படியே கிடக்குது. அதே போல் திண்டிவனம் செஞ்சி பாதைக்கு இப்போ தான் நிதி ஒதுக்கி இருக்காங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்கள் நிதி தேவைப்படுது. ஸோ அதுக்கப்புறம் நிதி இப்போ நூற்றி அறுபத்தி ஒரு ரூபா என்பது ஒரு ஸ்டார்டிங்கு. அதுலேருந்து அது ஏறி போகும். அது போகும்போது எவ்வளோ ஏறுது என்பதும் பொறுத்து வந்து தான் பார்க்கணும். ஏன்னா அந்தந்த காலங்கள் ஏற்றுற மாதிரி விலைவாசி ஏறிடும். ஸோ விலைவாசி மணல் விலை ஏறிடும். இப்படியே ஏறிட்டே போகும் போக போக அதுக்கான நிதி ஒதுக்க ஒதுக்கதான் வேலைகள் நடக்கும். அந்த மாதிரி நடந்தால் இந்த ப்ராஜெக்ட்ஸு முழுமையாக செயல்படும். இப்போ இதுக்கான நிதி தேவைப்படும். ஆனால் இப்போ ஒரு நல்ல ஒரு விஷயம் என்னென்னா நூற்றி அறுபத்தி ஒரு கோடியாக ஒதுக்கியிருக்காங்க. இந்த ப்ராஜெக்ட்ஸ் நடந்து எதிர்காலத்துக்கு தேவை. நம்ம இப்போ விட்டுருங்க, எதிர்காலத்துக்கு கண்டிப்பாக தேவை. எல்லா ஊர்களுக்கும் ரயில் பாதை கண்டிப்பாக அவசியம். ஸோ அதுக்கு தான் இந்த ஒரு விஷயம் நான் சொல்கிறேன். அதே போல் இது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் இருக்கிற பாதைக்கு ரயில் விடுறது கிடையாது. அது என்ன சொல்கிறேன்னா ரெண்டு விஷயமா எடுத்துக்கோங்க. கொரோனாக்கு முன்பு கொரோனாக்கு பின்புன்னு ஒரு கதை எடுத்துக்கோங்க.
அப்படி தான் சொல்ல வேண்டியதாக இருக்குது. முன்னாடி என்ன பார்த்தீங்கன்னா லிங்க் எக்ஸ்பிரஸ் கான்செப்ட்னா வச்சுருந்தாங்க. அப்போ வந்து பயணிகள் ரயில் சேவை கொஞ்சம் கூடுதலாக இருந்தது. சாதாரண ரயில் கட்டத்துலலாம் இயக்குனாங்க. ஸோ கொரோனாவுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா லிங்க் கான்செப்டை எடுத்துட்டாங்க. ரயில் சேவையும் மிகவும் குறைந்து விட்டது. இருக்கிற பாதைக்கு இன்னும் ரயில் விடாமல் அப்படியே காலம் தாழ்த்தி கொண்டிருக்கிறார்கள். ஏன்னால் அவர்களுக்கு சுகம் கண்டாச்சு. ஏன்னா அவர்களுக்கு இந்த கொரோனா காலத்துலேயும் அவர்களுக்கு மாதம் சம்பளம் வந்துட்டு இருந்துச்சு. ஸோ ரயிலில் அவங்களுக்கு இப்போ இப்போ இருக்கும்போது அது விரைவு கட்டணமாக ஏற்றி அதெல்லாம் நம்ம அதுக்குள்ளெல்லாம் நான் போக விரும்பலை. ஏன்னா எல்லாம் விலைவாசி ஏறுற மாதிரி இதுவும் ஏறி தான் ஆகணும். அதை நம்ம குற்றம் சொல்ல, ரயில்கள் தேவைப்படுது. ஆனால் டெல்டா பகுதிக்கு குறிப்பாக சொன்னால் டெல்டா பகுதிக்கு ரயில் போக்குவரத்து மிகவும் குறைவாக இருக்குது. எதிர்காலத்தில் இதுக்கான பூர்த்தி செய்வோம் என நம்பலாம். ஸோ இப்போ விஷயத்துக்குள்ளே வர என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த திருவாரூர் காரைக்குடி ரயில் பாதையில் விரைவில் அதிவேக சோதனை ஓட்டம் ரயிலானது நடைபெறுகிறது. அது என்றைக்குன்னு பார்த்தீங்கன்னா வருகிற பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நூற்றி இருபத்தி ஒரு கிலோமீட்டர் வேகத்தில் ரயிலை இயக்கி சோதனை செய்ய போகிறாங்க. ஸோ அதுக்காக இந்த காணொலி நம்ம பண்ணியிருந்தோம். ஸோ அதனால் இது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக வந்து இது நாலு வாட்டி பண்ணிட்டாங்க. அது சம் மோர் இஷ்யூஸ் இருக்கிறதுனால இந்த வாட்டியும் பண்ணுறாங்க. இது இது சக்ஸஸ் ஆகிடுச்சுன்னா இந்த பாதைக்கு நூற்றி பத்து என்ற அடிப்படையில் ரயில்களானது இயக்கப்படும் என்று அறிவிப்பு ஒன்று வரும். வந்த பிறகு தான் நம்மளால் சொல்ல முடியும். ஸோ இவ்வளோ வந்து இவ்வளோ பண்ணுறாங்க. இப்போ எலக்ட்ரிஃபிகேஷன் ஒர்க்ஸும் விரைவில் இதுக்கான நிதியும் ஒதுக்கியிருக்காங்க. இப்போ தான் த எல்லாமே தெரிஞ்சிருக்கும், நூறு சதவீதம் எலக்ட்ரிக் மின்சார மின்சார பாதையாக மாற்றணும்னு இந்தியன் ரயில்வேஸ் குறிக்கோளோடு இருக்காங்க. டீசல் டீசல் இதை அவங்க மிச்சம் பண்ணணும்னு பொல்யூஷன் அதை பண்ணி ஏதோ இஷ்யூஸ் சொல்கிறாங்க. அதுக்குள்ளே நம்ம பேச விரும்பலை. அதனால் இந்த பாதைக்கும் ரயில் நிதியானது ஒதுக்கப்படுகிறது. அதாவது திருவாரூர் காரைக்குடி மற்றும் திருத்துறை திருத்துறைப்பூண்டி அகஸ்தியம்பள்ளியும் வேதாரண்யமுக்கெல்லாம் நிதி ஒதுக்கியிருக்காங்க. விரைவில் இதுக்கான பணிகள் தொடங்கும். துவங்கின பிறகு உங்களுக்கு விரைவில் மின்சார ரயில் மூலியமாக ரயில்களானது இயக்கப்படும். அதுதான் ஒரு பக்கம். இப்போ ஆக்சுவலாக இந்த இதில் பார்த்தீங்கன்னா திருவாரூர் காரைக்குடி காரைக்குடி பாதையில் பொறுத்த வரைக்கும் ரயில் சேவை முழுமையாக இல்லை. அது விரைவில் இதுக்கான தீர்வு கிடைக்கும் என நம்பலாம். ஸோ இதுக்கான அந்த திருப்பி சொல்கிறேன், வருகிற பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று திருவாரூர் காரைக்குடி ரயில் பாதையில் அதிவேக ரயில் சோதனை ஓட்டம் நடைபெறுகிறது. கிட்டத்தட்ட நூற்றி இருபத்தி ஒரு கிலோமீட்டர் வேகத்தில் இந்த சோதனை ஓட்டமானது நடைபெறும், மதியத்திலிருந்து ஈவ ச மாலை வரைக்கும். அதற்கு அது முடிந்த பிறகு இந்த ரயில் பாதைக்கு திருவாரூர் காரைக்குடி ரயில் பாதைக்கு நூற்றி பத்து என்ற அடிப்படையில் ரயில் இயக்கும் என நம்பலாம். ஸோ அதுக்காக இந்த காணொலி பண்ணியிருந்தேன். ஸோ உங்களுக்கு அடுத்த ஒரு காணொலி வேறு ஒரு தலைப்பை நம்ம பேசுகிறோம். இந்த காணொலி பற்றி என்ன நினைக்கிறேன் மறக்காமல் கமெண்ட்டை சொல்லுங்கள். இந்த காணொலி பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களை அடுத்த ஒரு காணொலியை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.